أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من يطع الرسول فقد أطاع الله. وقال أيضا: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوه. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதம் தொடங்கியது முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய குர்ஆனுடைய வசனங்கள், அல்லாஹ் நபி அவர்களை எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் எப்படியெல்லாம் பேசியிருக்கின்றான் என்பதை தொடர்ச்சியாக நேற்றைய முன்தினம் வரை நாம் பார்த்து வந்தோம். அதே தலைப்பின் கீழினுடைய தொடர்ச்சியாக ஹதீஸ் கலையையும் நாம் கண்டறிய வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் ரபியுல் அவ்வல் மாதம் முடிவதற்குள்ளாக சுருக்கமாகவும் தெளிவாகவும் ஹதீஸ் கலையை பற்றி எவ்வளவு நம்மால் புரிந்து கொள்ள முடியுமோ, தெரிந்து கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் நாம் கடந்து செல்வோம். அதனுடைய முதல் கட்டமாக நாம் புரிய வேண்டியது, அல்லாஹு தாலா ஒரு முஸ்லிமிற்கு தான் முஸ்லிமாக முஃமினாக முழுமையாக வாழ வேண்டும் என்றால் இரண்டு அம்சங்களை அல்லாஹு தாலா நம்மிடத்திலே கொடுத்திருக்கின்றான். ஒன்று குர்ஆன், மற்றொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறை. ஒரு மனிதர் குர்ஆன் மிக தெளிவாக விளங்க வேண்டுமானால் குர்ஆன் தன்னகத்தே முழுமை பெற்று இருக்கின்றது. குர்ஆனிற்கு எந்த தஃசீரும் தேவையில்லை, அது முழுமையானது. ஆனால் குர்ஆனை ஒருவர் முழுமையாக விளங்க வேண்டும், இன்னும் தெளிவாக புரிய வேண்டும், அதனுடைய ஆழம் வரை செல்ல வேண்டும் என்று ஒருவர் நினைத்தால் நிச்சயமாக அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்க்கையையும் மிக தெளிவாக புரிந்து உணர வேண்டும். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தெளிவாக உணர உணர குர்ஆன் மிக தெளிவாக அவருக்கு புரிய ஆரம்பிக்கும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி காலத்தில் இரண்டு ஹதீஸ்களில் மிக சுருக்கமாக சொல்லிவிட்டு சென்றார்கள். எனக்கு பின்னால் நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். ஒன்று அல்லாஹுடைய வேதம், மற்றொன்று என்னுடைய வழிமுறை. இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸில் நான் எனக்கு பின்னால் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். ஒன்று அல்லாஹுடைய வேதம், மற்றொன்று என்னுடைய குடும்பம் என்று சொன்னார்கள். இந்த இரண்டில் எதை நீங்கள் சரியாக பின்பற்றி கொண்டு சென்றாலும் இன்ஷா அல்லாஹ் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையில் இருக்கும் என்பதில் இன்ஷா அல்லாஹ் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே ஹதீஸ்கள் இல்லாமல் குர்ஆனை கொண்டு மட்டுமே ஒரு மனிதர் வாழ முடியும் என்பது இது ஒரு பித்தலாட்டம். இன்று பல நபர்கள் பல சாரார்கள் ஹதீஸ் தேவையில்லை, குர்ஆன் மாத்திரம் போதும் என்று சொல்லக்கூடியவர்கள் எந்த அடிப்படையில் எதை அளவுகோலாக எடுப்பார்கள் என்பது கேள்விக்குறிதான். தொழுங்கள் என்ற கட்டளை குர்ஆனில் இருக்கின்றது. எந்த வக்துக்கு எத்தனை ரக்காத் என்பது குர்ஆனில் இல்லை. நிச்சயமாக நாம் ஹதீஸிற்கு சென்றாக வேண்டும். எப்படி குர்ஆனில் ஓதுவதை முறைப்படுத்த வேண்டும் என்பது குர்ஆனில் இல்லை, இது ஹதீஸில் தான் இருக்கின்றது. இப்படி பல அமல்களை நீங்கள் எடுத்து பார்த்தால் குர்ஆனில் இருந்து நீங்கள் ஹதீஸிற்கு சென்றால் மட்டுமே அதனுடைய தெளிவையும் நுட்பத்தையும் சரியாக செய்ய முடியுமே தவிர குர்ஆனை மாத்திரம் வைத்துக்கொண்டு அமல்களை ஒரு முஃமின் செய்ய முடியாது என்பதை மிக நிதானமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது தாண்டி இன்னும் பல சட்டதிட்டங்கள், இன்னும் பல விஷயங்கள், எப்போது எது நடந்தது, எப்படி நடந்தது என்பதையெல்லாம் குர்ஆனுடைய தஃசீருக்கு நீங்கள் செல்ல வேண்டுமானால் கண்டிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் புரிந்தே ஆக வேண்டும் என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். பின்பு இரண்டாவது விஷயம், ஹதீஸ் ஹதீஸ் என்று நாம் சொல்கின்றோம். ஆனால் பல நபர்களுக்கு இந்த ஹதீஸ் என்பதனுடைய பொருள் என்ன என்று தெரியாமல் தான் சொல்கின்றோம். ஹதீஸ் என்று யாரிடத்திலாவது சென்று கேட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது செய்தது என்று சொல்லுவார்கள். நான் கேட்பது ஹதீஸ் என்ற அரபு வார்த்தையின் பொருள் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன என்றால், ஹதீஸ் என்ற வார்த்தையினுடைய பொருள் செய்தி என்று அர்த்தம். ஹதீஸ் என்றால் செய்தி, ஒரு செய்தி. குறிப்பாக இஸ்லாமிய புழக்கத்தில் மிக முக்கியமான செய்திக்கு ஹதீஸ் என்று கூறப்படுகின்றது. உதாரணத்திற்கு அல்லாஹ்வே குர்ஆனை ஹதீஸ் என்று கூறுகின்றான். குர்ஆனுடைய வார்த்தைகளை அல்லாஹ் ஹதீஸ் என்றே கூறுகின்றான். இதற்கு ஆதாரம் சூரா ஜுமருடைய இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு நஸ்ஸல அஹ்சனல் ஹதீஸி, அல்லாஹு தாலா மிக அழகான ஹதீஸ்களை உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹு தாலா எதை சொல்றான்? குர்ஆனை சொல்றான். ஹதீஸை, மிக அழகான ஹதீஸை அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹு நஸ்ஸல அஹ்சனல் ஹதீஸ். இப்போ நமக்கு ஆதாரம் இவ்வளவு போதுமானது. ஆனா அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு வரிகளும் பியூட்டிஃபுல்லான வரிகள், அதனால அதையும் பார்த்துக்குங்க. கிதாபம் முத்தஷாபிஹம் மசானிய, இந்த அழகான ஹதீஸ் எப்படிப்பட்ட கிதாப் என்றால் முத்தஷாபிஹம் மசானிய, ஒன்றுக்கு ஒன்று ஒப்பாக இருக்கக்கூடிய, மீண்டும் மீண்டும் மடக்கி மடக்கி வரக்கூடிய அழகான வசனங்கள். அதாவது இங்க இருக்கிற மாதிரியே இன்னொரு இடத்துலையும் இருக்கும், இன்னொரு இடத்துல இருக்கிற மாதிரியே இன்னொரு இடத்துலையும் இருக்கும். இங்க கொஞ்சம் இந்த வார்த்தை இங்க இல்ல, அங்க அங்க கவனமா ஓத வேண்டியது. இதை அல்லாஹு தாலா முத்தஷாபிஹா என்றும் அழகு என்றும் பேசுகின்றான். மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான வசனங்கள் சில இடங்களில் வருகின்றது. இதை அழகு என்றும் மடக்கி மடக்கி வரக்கூடிய இடம் என்றும் சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை பாருங்க. தக்ஷஇர்ரு மின்ஹு ஜுலூதுல் லதீன, இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஓதும் போது தக்ஷஇர்ரு மின்ஹு ஜுலூதுல் லதீன யக்ஷௌன ரப்பஹும், எவர்கள் தங்களுடைய ரப்பின் மீது அச்சம் கொண்டு இருக்கிறார்களோ, யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய பயமும் அச்சமும் தக்வாவும் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த குர்ஆனுடைய வசனங்களை ஓதக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய தோள்கள் அவர்களுடைய தோள்களும் அவர்களுடைய தோள்கள் சிலிர்த்து போய்விடுகின்றது, மெய் சிலிர்க்கின்றது. குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் அதனுடைய பொருள்களை உள்வாங்கும் போது எவர்களுக்கு அல்லாஹினுடைய அச்சம் இருக்கின்றதோ அவர்களுடைய தோள்கள் மெய் சிலிர்த்து போய் விடுகின்றது. சில பேர் குர்ஆனை தொடாதீங்கன்றாங்க. குர்ஆனுடைய பொருள்ல என்ன இருக்குன்னு சொல்லி எடுத்துக்காதீங்க, அதெல்லாம் வேற ஒருத்தவங்களுடைய வேலை. குர்ஆன் எல்லோரும் எடுத்து ஓத வேண்டும். குர்ஆனில் அல்லாஹு தாலா என்ன பேசுகின்றான் என்பதை உணர வேண்டும். அதனுடைய இப்படி மெய் சிலிர்க்க வேண்டும். குர்ஆனுடைய வசனம் பேசுது. எவர்களுடைய உள்ளங்களில் அல்லாஹுடைய அச்சம் இருக்கின்றதோ குர்ஆன் ஓதுவதினால் அவர்களுடைய தோள்கள் மெய் சிலிர்த்து விடுகின்றது. பின்பு சும்ம தலீனு ஜுலூதுஹும் வ குலூபுஹும் இலா திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் அவர்களுடைய உள்ளமும் அவர்களுடைய தோளும் அவர்களுடைய உள்ளங்களும் அவர்களுடைய தோள்களும் இலகி விடுகின்றது. அல்லாஹ்வை நினைவு கூறுவதின் பக்கம் அவர்களுடைய உள்ளம் மற்றும் அவர்களுடைய தோள்கள் இலகி அல்லாஹ்வின் பக்கம் சாய்ந்து விடுகின்றது என்று சூரா ஜுமரிலே பேசுகின்றான். இங்கு நமக்கு ஆதாரம் அல்லாஹு நஸ்ஸல அஹ்ஸனல் ஹதீஸ், அல்லாஹு தஆலா குர்ஆனை ஹதீஸ் என்று பேசுகின்றான். இதே போன்று சூரத்துல் வாக்கிஆவிலும் அஃபபிஹாதல் ஹதீஸி அன்தும் முதுஹினூன், இந்த செய்திகளை நீங்கள் அலட்சியம் செய்கிறீர்களா? குர்ஆனை பேசுறான், இந்த குர்ஆனை நீங்கள் அலட்சியம் செய்கிறீர்களா? இந்த இடத்தில் குர்ஆன் என்பதற்கு பதிலாக அல்லாஹு தஆலா ஹதீஸ் என்ற வார்த்தையை கொண்டு பேசுகின்றான். இதே போன்று சூரத்துன் நஜ்மில் அஃபபிஹாதல் ஹதீஸி தஅஜபூன், மறுமை நாளை பற்றி நான் சொல்லக்கூடிய செய்திகளை, இந்த குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் ஆச்சரியமாக பார்க்கிறீர்களா? மறுமை நாள் வருவது என்பது ஆச்சரியமெல்லாம் இல்லை. நீங்கள் இல்லாமல் இருக்கும்போது, இயலாமையில் இருக்கும்போது உங்களை கொண்டு வந்த ரப்புல் ஆலமீன் மீண்டும் இதை அழித்து விட்டு மறுபடியும் கொண்டு வருவது ஆச்சரியமானதல்ல. அஃபபிஹாதல் ஹதீஸி தஅஜபூன், இப்படி பேசக்கூடிய இந்த குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் ஆச்சரியமாக காண்கிறீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கின்றான். எனவே நாம் இங்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஹதீஸ் என்றால் மிக முக்கியமான செய்தி என்பது புழக்கத்தினுடைய பாஷை. இப்போது இஸ்லாமிய புழக்கத்தில் குர்ஆனையும் ஹதீஸ் என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய மொழிகளையும் ஹதீஸ் என்று கூறலாம். அதிலும் குறிப்பாக ஹதீஸ் என்பது குர்ஆனிற்கு பல பெயர்கள் இருப்பதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லை குறிப்பாக நாம் குறிப்பதற்காக ஹதீஸ் என்று பேசுகின்றோம். ஹதீஸ் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அங்கீகாரம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனை.
இந்த நான்கையும் தான் ஹதீஸ் என்று அறிஞர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை இந்த நான்கு தலைப்பின் கீழாக கொண்டு வந்து நாம் அடக்கிவிடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் சொல்லி இருக்க மாட்டார்கள், செய்திருப்பார்கள், இதுவும் ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியும் இருக்க மாட்டார்கள், செய்தும் இருக்க மாட்டார்கள். சஹாபாக்கள் செய்ததை பார்த்து அமைதியாக மௌனமாக கடந்திருப்பார்கள், அங்கீகாரம் வழங்கியிருப்பார்கள், இதுவும் ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வர்ணனை, அங்கீகாரமும் இல்லை, சொன்னதும் இல்லை, இதை செய்தும் காட்டியிருக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் இயற்கையாக யதார்த்தமாக நபி அவர்கள் எப்படி நடந்தார்கள், நபி அவர்களுடைய அசைவுகள், நபி அவர்கள் எப்படி விருப்பமாக நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி நபி அவர்கள் திட்டியது கிடையாது, நபி அவர்கள் புருவங்களை உயர்த்தி பேசியது கிடையாது, நபி அவர்கள் விரல்களை சுட்டிக்காட்டி பேசியது கிடையாது. பொதுவா பயான் செய்யும் போதில்லை, தனிப்பட்ட மனிதர்கள் கிட்ட இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது கிடையாது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொன்றுக்கும் நான் உதாரணங்களை கொடுப்பேன், அப்போது புரிந்துவிடும். இந்த நான்கு தலைப்பின் கீழாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே போன்று இன்னொரு சுருக்கமான விஷயம், குர்ஆன் என்பது நேரடியாக அல்லாஹினுடைய கருத்து, அல்லாஹுடைய வார்த்தை. குர்ஆன் என்பது அல்லாஹினுடைய கருத்து, அல்லாஹுடைய வார்த்தை. இதில் எந்த மாற்றமும் இல்லை. நபி அவர்கள் வெளிப்படைய வெளிப்படுத்திய வார்த்தை அல்ல. அல்லாஹ் எதை வெளிப்படுத்த வேண்டும் என்று நபி அவர்களை வைத்து நினைத்தானோ அதை அப்படியே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்து ஓதி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் அது ஒன்று சேர்க்கப்பட்டது, டேப் ரிகார்ட் மாதிரி. அதை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இது நேரடியாக அல்லாஹினுடைய கருத்து, அல்லாஹுடைய வார்த்தை, இது குர்ஆன். ஹதீஸ், ஹதீஸில் இரு வகையாக நாம் பிரிக்கலாம். ஒன்று ஹதீஸே நபவி, மற்றொன்று ஹதீஸே குதுசி. ஹதீஸே நபவி என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. நபி அவர்களுக்கு அல்லாஹு தாலா எதன்படி வாழ வேண்டும் என்று சொன்னானோ அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை மக்களுக்கு இந்த நேரத்தில் மார்க்க அடிப்படையில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை ஹதீஸாக சொல்லி இருப்பார்கள். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள். ஹதீஸே குதுசி என்று இருக்கின்றது, இது அல்லாஹுடைய கருத்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை. இந்த ஹதீஸ்களினுடைய துவக்கம் இப்படி இருக்கும்: அல்லாஹ் சொல்கின்றான், ஆனா அது ஹதீஸா இருக்கும்.
அல்லாஹ் உங்களிடத்தில் கூறுகின்றான் என்று இருக்கும். இப்படிப்பட்ட ஹதீஸ்களைத்தான் ஹதீஸே குதுசி என்று நாம் சொல்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றாக தொடர்ச்சியாக நாம் சுருக்கமாக சிறுக சிறுக இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.